திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திரு கோத்தும்பி திரு தில்லையில் அருளியது. சிவனோடு ஐக்கியம். சிவபெருமானின் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல். திருச்சிற்றம்பலம். உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கலிவந்த வான்கருணை வெல்லப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆள் கொல்லப்பிரானுக்கு சென்றோதாய் கோத்தும்பி. வெல்லப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கு சென்றோதாய் கோத்தும்பி. ஆட்கொள்ள ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றோதாய் கோத்தும்பி. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.